என்பது வாழ்க்கையின் இறுதியாகவும் முடிவாகவும் காணப்படுகின்றது. ஆனால் கருடபுராணம் இந்த இறப்பின் ரகசியங்களை மிகவும் ஆழமாக கூறுகிறது. இன்று நாம் இறப்பின் பின்விளைவுகள் மற்றும் ஆன்மாவின் பயணத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இறந்தவுடன் ஆன்மா உடலை விட்டு வெளியேறும். அதன் பிறகு அந்த ஆன்மா யமலோகத்திற்கு செல்லும். அங்கு யமன் அந்த ஆன்மாவின் செயல்களை பரிசீலித்து அவனது நன்மை அல்லது தீமைக்கு ஏற்ப தீர்ப்பு வழங்குவார். கர்மா என்பது நமது செயல்களின் விளைவாகும். நமது செயல்கள் ஆன்மாவின் பயணத்தை வழிநடத்துகிறது. நல்ல கர்மா ஆன்மாவை மேலான நிலைகளுக்கு எடுத்துச் செல்லும். அதே நேரத்தில் தீமையான கர்மா அதை கீழ்காணும் பூதங்களுக்கு கொண்டு செல்லும். கருட புராணத்தில் ஒரு கதையின்படி, ஒரு புத்திசாலி ஆன்மா தனது நல்ல கர்மாவால் பரமாந்தரத்தில் தங்கியிருக்கின்றார். அதே நேரம் ஒரு தீய செயலாளி ஆன்மா எவ்வாறு தண்டனைக்கு உள்ளானதை கூறுகிறது. இறப்பு என்பது ஒரு முடிவல்ல, அது வாழ்நாளில் ஒரு அத்தியாயம் மட்டுமே. கருடபுராணம் கூறுகிறது, ஆன்மா பிறப்பு மற்றும் மரணத்தின் சுழற்சியில் தொடர்ந்து சிக்கிக் கொண்டிருக்கும். ஆனால் சரியான ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டால் ஆன்மா இந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு முழு விடுதலை பெற முடியும். இந்த விடுதலைக்கு மோக்ஷா என்று பெயர். சரியான பூஜைகள், பிரார்த்தனைகள், தவசமான வாழ்க்கை மற்றும் தெய்வ கேள்வி ஆன்மாவை இந்த சுழற்சியிலிருந்து விடுவிக்கும் வழிகளாக கருதப்படுகின்றன. இறப்பு என்பது ஒரு கடைசி காலம் அல்ல, அது ஆன்மாவின் புதிய பயணத்துக்கு ஆரம்பமாகும். கருட புராணம் நாம் வாழ்க்கை எவ்வாறு வாழ வேண்டும், கர்மாவை எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இறப்பின் ரகசியங்கள் பற்றி உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும்.